இதுதான் காளான் பஜ்ஜி. இதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. சின்ன பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்டுட்டு சிக்கன் சிக்கனுண்டு தான் கேட்பினா. சேப்புகளும் அப்படித்தான் கிடக்குது. சிக்கன் தாங்கோ சிக்கன் தாங்கோண்டு கேட்பினா. அவ்வளவு டேஸ்ட்டும் அவ்வளவு இதுவும். காளான் வந்து ஒரு பாதிப்பும் இல்லாத மரக்கறி வகைகள் உண்டு. மருந்தடிக்கிறையில் வீட்டுக்குள்ளாம் வளருது. நல்ல புரோட்டீன் நிறைஞ்சது. இந்த காளான்களை கண்டா விடாதேங்க, வேண்டி சாப்பிடுங்கோ. இப்படி இதுகளும் செய்து சாப்பிடலாம். பஜ்ஜி, சூப்பு. பாருங்க உள்ளுக்கு பிச்சு காட்டுறேன்னு என்ன மாதிரி கண்டு. பஜ்ஜிகள் வந்து சுட சுட சாப்பிட்றது தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனா கொஞ்சம் இளவாளிச்ச மாதிரி வரும். செய்த உடனேயே சாப்பிட்டீங்கன்னா உடனேயே முடிஞ்சிடும். இவ்வளோ இது என்ன மாதிரி செய்கிறன்றதை பார்ப்போம்.
ஒரு காளான் கொஞ்சம் கூட வளர்ந்துட்டுது, அதைத்தான் இப்போ பிடுங்குறோம்.
மற்ற காளான் இப்படி தண்டோட இருக்கும். நாங்கள் கத்திரிக்கோலால் இப்படி கட் பண்ணி சின்ன சின்ன இதாக எடுக்கலாம். எடுத்துட்டு இந்த அடித்தண்டை நாங்கள் கழிக்கிறது. இந்த கப்பாலான் கடலைமா எடுத்திருக்கிறேன். 2 கப் கடலைமா அதை முதல் போடுவோம். 2 மேசக்கரண்டி அரிசிமா, 2 மேசக்கரண்டி கார்ன்ஃப்ளவர் மா போடுறேன். இதுவும் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவும் கிறிஸ்பியாக இருக்கிறது தான் போடுறது. இதுக்கு அளவான உப்புத்தூள் பார்த்து போடுவோம். மற்றது பெருங்காய பவுடர். பஜ்ஜிக்கு பொதுவாக பெருங்காய பவுடர் நல்லது போட்டால் தான் அதுண்ட டேஸ்ட்டுகளும் நல்லா இருக்கும். இது மிளகாய்த்தூள் உரைப்புக்கு தூளும் கொஞ்சம் கலருக்குமாக மஞ்சள் தூளும் போடுறோம். மாவை ஒரு வாட்டி வடிவாக சேர்த்து போட்டு தண்ணி விட்டு குழைப்போம். பஜ்ஜி மா பதத்துக்கு தான் நாங்கள் இதை குழைச்சி எடுக்கணும். கொஞ்சம் விட்டு கொஞ்சம் திக்காக கரைச்சி கரைச்சி பேந்து தண்ணியை விட்டால் கட்டிகள் பெருசாக வராது. நீங்கள் முதல்லயே தண்ணியை கணக்கை ஊற்றிட்டீங்கன்னு சொன்னால் கட்டிகளை பேந்து ஆட்டி ஆட்டி கரைச்சி எடுக்கிறது கொஞ்சம் சிரமம்.
காளான் நல்லா கழுவி உலர வச்சு எடுத்து வச்சு கிடக்குது. இதை கொஞ்சம் கிழிச்சு முழுசாக போட ஆக பெருசுமாக இருக்குது. அரைவாசியாக அப்படி கிழிச்சு போட்டு எடுத்தா சரி. இப்போ நாங்கள் துப்புரவாக்கி கிழிச்செடுத்த காளானை இதுக்கு போடுறோம். இதுக்கு போட்டுட்டு ஒண்டொண்டா எடுத்து அப்படி பிரட்டிட்டு எண்ணெய்க்க போடும். பாருங்க, பஜ்ஜி போடுற மாதிரி தான், இதில் ஒரு வித்தியாசமும் இல்லை. இப்போ 5-6 முருக்கமிலையும் போட்டு தேசி புளியும் விட்டிருக்கிறேன். தேசி புளியும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். பொரியட்டு வடிவாக பொரிஞ்சிட்டு எடுப்போம்.